Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மகாவிஷ்ணுவின் முக்கியமான அவதாரங்களில் ஒன்றான ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ண அவதாரத்தில் ஒரு பெண்ணின் சாபத்தை பெற்று உயிரை விட்டு, அதே நேரத்தில் அவர் போனது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய நகரத்தையே அவரோட கூட்டிகிட்டு சென்ற கிருஷ்ணருடைய துவாரகா பற்றி தான் இந்த இடத்துல நம்ம விரிவாக பேச போகிறோம். அது மட்டும் இல்லை, துவாரகா கடலுக்கடியில் முழுகும் சமயத்தில் அங்கே என்ன நடந்துச்சு, இதை பற்றி இந்த வீடியோவில் ரொம்பவே தெளிவாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். குருட்சேத்திர போருக்கு பின்பு கிருஷ்ணரை துரியோதனனுடைய தாய் மிகவும் கோபத்துடன் கண்களில் கண்ணீரோட சாபமிடுறாங்க. அது என்னன்னா, கிருஷ்ணா, என்னுடைய மகன் எப்படி இறந்தானோ அதே போல நீயும் உன் உடலில் ரத்தம் சிந்தி உயிரை விட வேண்டும் என்று சாபம் அளித்து, பின்பு உன்னுடன் உன் நகரமும் உன் நாட்டு மக்களும் சமுத்திரத்தில் மூழ்கப் போகிறார்கள் என்று சாபம் விடுத்தாங்க துரியோதனனின் தாயார் காந்தாரி. காந்தாரியின் காலில் ஆசீர்வாதம் வாங்கினார் ஸ்ரீகிருஷ்ணர். என்னதான் நம்ம சாபம் அளித்தாலும் நம்ம காலிலேயே வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறானே அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணரை கட்டி அணைத்து கண்ணீர் சிந்து அழறாங்க காந்தாரி. தவறு செய்து விட்டேன் ஸ்ரீகிருஷ்ணா, ஆனால் நான் விடுத்த சாபம் விடுத்ததுதான், என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கிருஷ்ணரை கட்டியணைத்து கண்களில் கண்ணீரோடு அழறாங்க காந்தாரி. மதுராவில் வாழ்ந்துட்டு இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் கடலுக்கு நடுவில் துவாரகாவை, அந்த மாய நகரத்தை, மாபெரும் அந்த நகரத்தை உருவாக்கினார். இந்த அழகான மாயம் நிறைந்த துவாரகா நகரம் கடலில் மூழ்க இரண்டு காரணங்கள். ஒன்று, காந்தாரி விடுத்த சாபம் ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் ஸ்ரீகிருஷ்ணரின் மகனான சாம்பன் முனிவர்களிடம் பெற்ற சாபம், அவன் வயிற்றில் உலக்கையை குழந்தையாக பெற்றெடுக்கின்றான். இதன் காரணமாக கிட்டத்தட்ட யாதவர்கள் பாதிற்கு மேல் அழிந்தனர். அந்த சமயத்தில்தான் ஸ்ரீகிருஷ்ணர் மாயக்கண்ணன் அர்ஜுனனை அழைக்கிறார். அர்ஜுனனை அழைத்து, இன்னும் சில காலங்களில் நானும் இறந்து விடுவேன், இந்த நகரம் முழுவதும் கடலுக்கடியில் செல்லப் போகிறது அர்ஜுனா. எனவே இந்த அப்பாவி மக்கள், மீதமுள்ள மக்களை நீ காப்பாற்றி உனது நகரத்திற்கு கொண்டு செல்வாயாக என்று ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனிடம் கூறி அங்கிருந்து காட்டிற்கு சென்றார். கிருஷ்ணர் சொன்ன உடனே அர்ஜுனனுக்கு ரொம்பவே பதட்டமாகுது. உடனடியாக இங்கிருந்த பெண்களையும் அப்பாவி மக்களையும் நம்ம வெளியேற்றி ஆகணும்னு அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருந்த சமயத்தில் தான் அந்த ஆழ்கடல் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்பட்டது. அர்ஜுனன் அந்த கடலை கண்டு மிகவும் அச்சப்படுகின்றான். பிறகு எப்படியாவது இந்த மக்களை காப்பாற்றி ஆக வேண்டும் என்று அவனுடைய தேரில் சில பெண்களையும் கிருஷ்ணரின் மனைவிகளையும் ஏற்றுகிறான். அந்த சமயத்தில்தான் கடலில் இருந்து மிகப்பெரிய அலை ஒன்று துவாரகா நகரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதை கண்ட அர்ஜுனன் மிகவும் பயந்து அங்கிருந்த பெண்களை அவனின் தேரில் ஏற்றி புறப்படுகிறான். மிக வேகமாக வந்த அந்த கடலின் அலைகள் துவாரகா நகரை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டே இருந்தது. இதை கண்டு அங்கிருந்த மக்கள்கள் கதறி ஓடினார்கள். இதெல்லாம் நடக்கும்னு கிருஷ்ணருக்கு தெரிஞ்சுதான் அர்ஜுனனிடம் சொல்லி அங்கிருந்த மக்களை காப்பாற்ற சொன்னார். ஆனால் விதி கடவுளையா விட்டுச்சு. சமுத்திரம் கொந்தளிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக துவாரகா நகரை கடலுக்கடியில் கொண்டு சென்று கொண்டே இருந்தது. அர்ஜுனன் புறப்பட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த துவாரகா நகரம் கடலில் முழுவதுமாக மூழ்கியது. அந்த மாய நகரம், அற்புத நகரம், அழகான அந்த நகரம் கடலில் மூழ்கியதை கடைசியாக பார்த்த ஒருவர் யார் என்றால் அர்ஜுனன் ஒருவனே. இன்றும் அந்த மாய கண்ணன் உருவாக்கிய மாய நகரம் உறங்கிக் கொண்டிருக்கிறது கடலுக்கு அடியில். காந்தாரியின் சாபத்தால் மூழ்கியதோ, இல்லை விதியால் மூழ்கியதோ, இல்லை கிருஷ்ணாவதாரத்தின் முடிவினால் மூழ்கியதோ தெரியவில்லை அந்த மாய நகரம் துவாரகா. காந்தாரி கிருஷ்ணருக்கு அளித்த சாபமே கொடுமையானது. அதோடு நிறுத்தியிருக்கலாம் என்று தோன்றியது அந்த நகரம் மூழ்கிய அந்த சமயத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி.